சாதிவாரி கணக்கெடுப்பு அந்த காலத்திலிருந்து எங்க ஐயா பேசுறாங்க. இந்த நாட்டில் இடஒதுக்கீடு பெற்று தந்த கிட்டு தந்த எவனாவது பேசினா கொன்னே விடணும். நீ இடஒதுக்கீடை இவர்கள் பெற்றுத்தரவில்லை. போராடி பெற்றுத்தந்த ஒரே பெருந்தகை நம் தாத்தா ஆனைமுத்தவர்கள் என்பதை தமிழீழம் தலைமுறையினர் மனதில் வச்சுக் கொள்ளணும். ஒற்றை மகனாக சென்று இந்திய நிலப்பரப்பில் பல்வேறு மாநிலங்களில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தலைவர்களை சந்தித்து, குடியரசுத் தலைவரை சந்தித்து, பிரதமரை சந்தித்து பேசி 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 இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு மண்டல கமிஷன் என்று ஒன்றை கொண்டு வந்தது நம்முடைய ஐயா ஆனைமுத்து என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் தம்பி தங்கைகள் நினைவில் பதிவித்துக் கொள்ளணும். அவரை ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க. நாம வந்தோம், ஐயாவுக்கு செலவைக்கிறோம், அரசு விழாவாடுகிறோம். நீ படிச்சு பாரு, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ மலர் ஒன்றுக்கு படி. அவன் தான் கதாநாயகன், அவன் தான் கதாநாயகன். அதை அறிந்து நாம் பெரிதும் போற்றுகிற நமது ஐயா மருத்துவர் அவர்கள் ஐயா ஆனமுத்தவர்களை அழைத்து வந்து தியாகராய நாயர் பாராட்டு விழா நடத்தினார்கள். முன்னிருக்கையிலிருந்து கைதட்டிய மகன் இந்த சீமான் என்பதை நீ கவனத்தில் வச்சுக்கணும். இன்னைக்கு எங்க ஐயா பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கேட்கிறாரு. நான் அப்படி கேட்கல. என்ன எங்க கோட்பாடே தான். எங்க ஐயாவுக்கும் எங்களுக்கும் ஒரே கோட்பாடு தான். என்ன எடுத்து கொடுக்காதே, எண்ணி கொடு. அள்ளி கொடுக்காதே, அளந்து கொடு. இதான் எங்கள் கோட்பாடு. படையாச்சி நான் என்னடா ரெண்டு கோடியா அதுக்கப்புறம் கொடுறா, ஒன்றையா அதுக்கேற்ப கொடுறா, கவுண்டர் நான் ரெண்டு கோடியா அதுக்கேற்ப கொடுறா, ஒரு கோடியா அதுக்கேற்ப கொடு கொடு. பிள்ளை நான், முதலி நான், ரெட்டியார், செட்டியார், நாயுடு, நாடார், கோனார், உடையார், யாரையும் நான் என்ன, நான் என்ன, நான் கோனார். எனக்கு நாட்டிலே ரெண்டே ரெண்டு அமைச்சர் கொடுத்துருக்கேன். நாட்டிலேயே ரெண்டையும் ஏன் மாவட்டத்திலே கொடுத்துட்டேன். ஏன் திருநெல்வேலியில கோனார் இல்லையா? இல்லையா? திருவண்ணாமலையில கோனார் இல்லையா? இல்லையா? ஏன் கொடுக்கல? ரெண்டையும் ஏன் மாவட்டத்தில் கொடுத்துட்டேன். ஐயா கண்ணப்பன், ஐயா பெரிய கருப்பன், ரெண்டு. ஆனால் நாட்டிலே கோனார் எங்க எண்ணிக்கை எவ்வளவு? எனக்கு ரெண்டே அமைச்சர். நீங்க எவ்வளவு? உங்க வீட்டில் ரெண்டு அமைச்சர் ஐயா ஸ்டாலின், உங்க வீட்டிலேயே ரெண்டு அமைச்சர். இதான் நீங்க போற்றி பாதுகாத்து கடைபிடிக்கிற சமூக நீதியா? இதுவரை ஆதி தமிழ் குடிகளுக்கு பறையர்களுக்கு ஒரு பொதுச் செயலாளர், ஆதி திராவிட நலத்துறை தவிர வேறு துறை எங்கே? உங்க சமூக நீதி எங்கே இருக்கிறது? பெண்ணிய உரிமை பேசிய பெரியாரின் வழிவந்தவர்களே, பெண்களுக்கு கொடுத்த முன்னுரிமை என்ன? முன்னுரிமை என்ன? சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர்கள் நீங்க நின்ன இருபத்தி ரெண்டு சீட்டில் எத்தனை சீட்டு கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு கொடுத்திருக்கிறீர்கள்? ஒன்று பாரதிய ஜனதாவோட பால்ராஜ் கொடுத்தது, அந்த வக்கீல் பால் கனகராஜ் கொடுத்தது வடசென்னையில்.
எதுக்கு எதை பேச தகுதி நேர்மை அருகதை வைத்திருக்கிறீர்கள்? ஒண்ணும் கிடையாது. உங்க சமூக நீதியை குப்பையில் தூக்கி போடும். சாதித்து காட்டியவர் அகிலேஷ் யாதவ். அவன் பேசவே இல்லை, அவன் பேசவே இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்புனா என்ன? சாதியை ஒழிக்க வேண்டும் என்கிறார். சாதிவாரி ஆற கர்மம் முடிச்சோன்னு சாதியை ஒழிக்க இருக்கிற கடைசி வழியே சாதிவாரி கணக்கெடுப்பு தான்டா. போட்டி பொறாம ஒளிஞ்சு எல்லாருக்கும் உண்டானது எல்லாருக்கும் கிடைத்தால் எதற்கு போட்டி? அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, ஒரு வீட்டில் ஐந்து பேர், அதற்கு எதுக்கு ஐம்பது பேர் சாப்பாடு அனுப்புற? ஒரு வீட்டில் ஐம்பது பேர், அவனுக்கு எதுக்கு அஞ்சு பேர் சாப்பாடு அனுப்புற? இது சமூக நீதியா நீதியா? ஐம்பது பேர் ஐம்பது பேர் சாப்பாடு அனுப்பு, அஞ்சு பேர் அஞ்சு பேர் சாப்பாடு அனுப்பு. சண்டை வந்தானே என்னை செருப்பாளங்களா? ஏன் வருது? படையாட்சிக்குள்ளது படையாட்சி, பறையருக்குள்ளது பறையர், கவுண்டருக்குள்ளது கவுண்டர், நாடாருக்குள்ளது நாடார், தேவருக்குள்ளது தேவர். தேவர்லையே கள்ளர் எவ்வளவு, மறவர் எவ்வளவு, அகமுடையார் எவ்வளவு என்ன என்ன நீ? கள்ளருக்கு ஒரு அமைச்சர், மறவருக்கு ஒரு அமைச்சர், அகமுடையாருக்கு ஒரு அமைச்சர், முக்குளத்தோருக்கு ஒண்ணு ஒண்ணு மூணு முடிஞ்சு. நீ வீட்டுல ரெண்டு வச்சுக்கிற. இது சமூக அநீதி. நீ என்ன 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 கொடு, நீ என்ன மாட்ட? ஏன் பாரதிய ஜனதா எடுக்காது? பாரதிய ஜனதா கட்சி இருக்கும்போது தள்ளுறது அப்படியே. மத்திய அரசு தான் அதை எடுக்கும். அவன் தான் எடுக்க மாட்டானே, அவன் எடுக்க மாட்டான். ஏன்னா தெரிஞ்சிடும் அவன் எவ்வளவு பேருன்னு. மூணு பேர் இருக்கான், தொண்ணூத்தி ஏழு பேர் விடுதலை பெற்ற இந்தியாவில் அவன் வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் உழைத்துக் கொண்டிருக்கிறான். தெரிஞ்சிடும். இங்க ஏன் எடுக்காது திமுக? ஏன் எடுக்காது? எவ்வளவு காலமாக தமிழ் பெருங்குடி மக்களினுடைய உரிமையை இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் தெரிஞ்சிடும். கொந்தளிச்சிடும், செய்ய மாட்டார்கள். பெரியாரின் பேர் சொல்லுகிறவர்கள், கருணாநிதியின் வாரிசுகள் நம்மை ஏமாற்றும். பிரபாகரன் பிள்ளைகள் தான் இதையெல்லாம் மாற்றும். இதுக்கெல்லாம் தீர்வு காணும். எல்லாருக்கும் உண்டானது எல்லாருக்கும் கிடைத்தால்தான் சமூக நீதி, சம வாய்ப்பு, சமூக நீதி. ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வி, தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்ற பாகுபாடற்ற மருத்துவம், இதெல்லாம் கிடைக்க வேண்டும் என்றால் தமிழ் தேசியம் மலர்வது வெல்வதுதான், வளர்வதுதான் இருக்கிற ஒரே வாய்ப்பு. இந்த அறுபது ஆண்டுகளா பார்த்துட்டியே நீ, அறுபது ஆண்டுகள். ஐயா ஸ்டாலின் தன் ஆட்சியை நிறைவு செய்யும் போது அறுபது ஆண்டு, அரை நூற்றாண்டுகளுக்கு மேலே என்ன மாறுதலை கண்டீர்கள்? ஒரே ஒரு ஐந்து ஆண்டு உங்கள் பிள்ளைகளிடத்தில் கொடுத்து பாருங்க. முன்னமே இந்த பிள்ளைகள்ட்ட ஆட்சியை கொடுத்திருக்கலாம் என்று நீங்கள் வருந்துகிறீர்களா இல்லையா என்று பாருங்க.
ரெண்டு ஆண்டுகள் இல்ல, ரெண்டு மாதமே இருந்தாலும் என் தங்கையை உள்ள அனுப்புங்க. அவ கேட்கிற கேள்விக்கு யார்ட்டாவது பதில் இருக்கா பாருங்க. புரட்சி என்பது ஒரு பொறிதானே என் உடன் பிறந்தவர்களே, பொறிதானே. ஒரு மெழுகுவர்த்தி ஒரு சிமிலி வழக்கில் எரிகிற தீ, சின்ன திரியில் எரிகிற தீபத்தை தீயை ஹூ என்று நீங்கள் வாயிட்டே இருந்து ஊதினாலே அந்த காத்து அணைச்சு விடும். சிறு நெருப்பாக இருந்து ஊதும் போது வாய்க்கிட்ட இருந்து ஊதுற காத்து அணைச்சிருது, சின்ன காத்து. அதே நெருப்பு அடர்ந்த காட்டிலே பற்றி பெருநெருப்பாக மாறுகிற போது எந்த காற்று ஊதி அணைத்ததோ அதே காற்று ஊதி ஊதி வளர்க்கும். இதுதான் புரட்சி. அந்த புரட்சியை தான் உங்கள் பிள்ளைகள் பற்றி பெருநெருப்பாக எரிய தொடங்கி இருக்கிறோம். இப்போது ஊதி ஊதி அந்த காற்று வளர்க்கும். பாருங்கள், நீங்கள் நடக்கும். தனி மனிதன் சீமான் இந்த சாலையில நடந்தால் விபத்து, ஆக்சிடென்ட். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நடந்தால் டிராபிக் ஜாம், போக்குவரத்து நிறுத்தம். இதுதான் புரட்சி. மாறுதல் என்பது இப்படித்தான். உங்கள் தோட்டத்தில் இருக்கிற தென்னை மரத்தை போய் பாருங்கள். அடிமட்டையிலிருந்து முனிமட்டை வரை ஒரு மட்டை மட்டை பிறந்ததற்கும் வாழ்ந்ததற்கும் இறந்ததற்குமான தடத்தை மரத்திலே சுவடாக பதித்து விட்டு போகுது. ஒரு மட்டை பதித்து விட்டு போகுது. மான தமிழ் மக்கள் நாம் இந்த மண்ணிலே பிறந்ததற்கும் வாழ்ந்ததற்கும் மறந்ததற்குமான வரலாற்று சுவடை வைத்து விட்டு போகவில்லை என்றால் எப்படி? தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன் என்கிறான் பிடல் காஸ்ட்ரோ. நாம் தடம் பதித்து நடக்கிற மாமனிதர்களாக மாற வேண்டும் என்றால் இந்த தேர்தலில் அந்த வரலாற்று பெருமாறுதலை ஏற்படுத்தணும். தமிழ்நாட்டில் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் அதிகாரத்தில் இருந்த கட்சிகளை தூக்கி தள்ளி பணபலம், எண்ணற்ற ஆள் வலிமை எல்லாம் கொண்டு வந்த அதிகார வலிமை எல்லாம் வைத்திருந்தவர்களை தூக்கி வீசிவிட்டு எளிய பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைத்து விட்டார்கள் என்ற வரலாற்று பெருமாறுதலை நீங்கள் vikravandi தேர்தலில் ஏற்படுத்துங்கள். உங்களால் ஏற்படுத்த முடியும். ஒற்றை விரலால் உலகம் திரும்பி பார்க்கிற புரட்சியை உங்களால் செய்துவிட முடியும். அபிநயா பொன்னிவளவன் என் தங்கை, அவள் இந்த மண்ணின் மகள், இந்த சமூகத்தை சார்ந்தவள். அதெல்லாம் எங்க பார்வையே கிடையாது. அவள் மான தமிழ் மகள், தமிழ் பேரினத்தின் செல்ல மகள் என்கிறதெல்லாம். எத்தனை காலத்திற்கு சாதி பார்த்து வாக்கு செலுத்துவாய்? சாதி பார்த்து வாக்கு செலுத்தி நீ சாதித்தது என்ன? என்ன சொல்றது? திராவிட திராவிட தோட்டத்தில் நீ ஒரு ஒட்டு செடியாகத்தான் இருக்கிறாய். ஒண்ணு இந்த பக்கம் இல்ல அந்த பக்கம். தனித்த பேராற்றலாக மாறுவது எப்போது?
தமிழன் எவன் வந்தாலும் சாதி பார்க்கிற கூட்டமே, தமிழன் அல்லாத எவன் வந்தாலும் அப்படியே தலைமை ஏற்கிறியே, ஒன்ன உனக்கு மனநோய்? நீ உதயநிதியை தலைமை ஏற்பாயில, நீ என்ன சாதின்னு யாராவது கேட்பியா? இல்ல ஐயா ஸ்டாலின் கேட்டிருக்கியா? கேட்டிருக்கீங்களா? கேட்டிருக்கீங்களா? கேட்டிருப்பீங்களா? கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. ஏன்? தமிழர் யாரும் இல்லாத, தமிழன் அல்லாத யார் வந்தாலும் தலைவன், தமிழன் யார் வந்தாலும் இந்த சாதி அந்த சாதி, இந்த மதம் அந்த மதம். உனக்கு எப்படி அரசியல் அதிகாரம் வரும்? தாய் நிலத்திலே நீ அடிமையாக வாழ்வதை தவிர அவர் வழியே இல்லாது போய்விடுகிறது. அதனால்தான் உரிமை இழந்து, உடைமைகளை இழந்து, உயிரை இழக்கிற அவல நிலைக்கு தள்ளப்பட்டு கண் முன்னாடி வளம் களபோது ஒன்றும் செய்ய முடியல. பணத்தை வைத்து விட்டால், வைத்திருந்தால் வாழ்ந்து விடலாம் என்று எண்ணுகிற கூட்டத்தை என் பைத்தியக்கார என் சொந்தங்களை வைத்துக் கொண்டு என்ன பண்ணுவீர்கள்? பணம் பணம் மட்டும் இருந்தால் வாழ்ந்து விடுவீர்களா? நீர் வேண்டாமா? காற்று வேண்டாமா? நஞ்சில்லாத உணவு வேண்டாமா? நூறு மரணங்களை பட்டியலிடுங்கள், எண்ணுங்கள். தொண்ணூறு மரணம் புற்றுநோயால் நிகழ்கிறது. ஏன்? காற்று, நீர், உணவு எல்லாம் விஷமாகி போனது என் உடன் பிறந்தவர்களே. அவன் சாராயத்து குடித்து ஒரு நாளில் செத்தான், நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அவ்வளவுதான். இப்படி கேட்டு பாருங்களேன். நம் அக்கா தங்கச்சிக்கு, நம் பெரியம்மா சின்னம்மாவுக்கு குடத்தை வைத்துக் கொண்டு தண்ணி கலைகிறார்களே, அவர்களுக்கு கிடைக்காத தண்ணீர் இந்த முதலாளிகளுக்கு எப்படி கிடைக்கிறது, எங்கிருந்து வருகிறது? ஒரே ஒரு கேள்வி. ஐம்பது can Apollo, ஐம்பது கேன், ஐம்பது குடுவையில் உங்களுக்கு வேணுமா? ஒரு அலைபேசியில் அழைத்து சொல்லுங்கள், உடனே வருகிறது. அவனுக்கு எங்கிருந்து வருது தண்ணி? இந்த கேன்ல, இந்த அக்வாஃபினா, இந்த மினரல், வாய்க்கு வராத பேர்களெல்லாம் வைத்து விற்கிறானே, அது குடிக்கிற தரத்தில் இருக்கா? அவனுக்கு எங்கிருந்து நீர் கிடைக்கிறது? யார்கிட்டயாவது கேள்வி இருக்கா? நீங்கள் எளிய சபையில கேட்பா, எவன்கிட்டயாவது பதில் இருக்கா பார்ப்போம். என்ன என்னது இது? மழை இல்லாத நிலம் பாலைவனமாகி விடுங்கிற ஒரு அடிப்படை அறிவு வேண்டாமா? இவர்களுக்கு எப்படி வரும்? இவ்வளவு பெரிய வளங்களை வைத்துக் கொண்டு வெங்காயத்தை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்த வெங்காயங்களுக்கு என்ன அறிவு இருக்கும்? இந்த வெங்காயங்கள் எந்த நாட்டிலிருந்து வெங்காயத்தை இறக்குமதி செய்ததை தெரியுமா என் உடன் பிறந்தவனே? எகிப்துல, ஈஜிப்துல, எங்க? பாலைவன நாட்டில் இருந்து இறக்குமதி செய்தான். பாலைவன நாட்டில் இருந்து அவன் நமக்கு வெங்காயத்தை ஏற்றுமதி செய்கிறான். இவ்வளவு வளம், இவ்வளவு வளம், கடல் வளம், காட்டு வளம், மலை வளம், நீர் வளம், நிலவளம் எல்லாத்தையும் வைத்துக் கொண்டு, அளப்பெரிய மனித ஆற்றலை வைத்துக் கொண்டு வெங்காயம் பருப்பை இறக்குமதி செய்கிற நாட்டில் போய் என்ன பேசுறதுக்கு இருக்கு? என்ன பேசுவ நீ? கொடுமை நிகழ்ந்து விட்டது. அப்ப இருந்து எங்க ஐயா போராடுறாங்க, மருத்துவர் ஐயா, சமூக நீதியை காக்கணும்னு. சந்தர்ப்பம் அமையல. சமூக நீதிக்கு எதிராக இருக்க திமுகவோட நிற்க வேண்டியிருக்கு, இல்லைன்னா அதிமுகவோட நிற்க வேண்டியிருக்கு. சமூக நீதினா விலை என்னன்னு கேட்கிற பாரதிய பாரதிய ஜனதாவோட நிற்க வேண்டியிருக்கு. அதனால அவர் பிள்ளைகள் நாங்கள் இவன் எவனோடும் சேரக்கூடாது, தனிச்சு நிற்கணும் முடிவெடுத்தா இந்த வேலையை செய்கிறோம்.